நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கோவை மாவட்டம் புதுப்பாடியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உணவு தேடி நள்ளிரவு நுழைந்த காட்டு யானைகள் கண்மணி என்பவருக்கு சொந்தமான வீட்டின் ஜன்னல் கதவுகளை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளது. யானைகள் வீட்டை சேதப்படுத்துவதை கண்டதும் 2 மாத பச்சிளம் குழந்தையுடன் தப்பித்து வந்த கண்மணி வனத்துறையினருக்கு தகவல் அளித்தார். இதையடுத்து அங்கு வந்த அவர்கள் நீண்ட நேரம் போராடி யானைகளை விரட்டியடித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.